ஸ்ரீ குருபியோ நமஹ. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பகுதி எழுபத்தி நான்காவது தலைப்பு விவாகம் தர்மத்துக்காகவே ஏற்பட்டது. தொடர்ச்சி. பிரம்மச்சாரிக்கும் சந்நியாசிக்கும் அர்த்த சம்பாதனம், அதாவது பொருள் சம்பாதிப்பது, காம அனுபோகம் இரண்டும் இல்லை. அந்த இரண்டு ஆசிரமங்களுக்கு நடுவே பாலம் போடுகிற மாதிரி அமைத்த கிரகஸ்தாசிரமத்தில் இந்த இரண்டும் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றன. உயிர் வாழ்வதற்கு பொருள் வேணத்தான் வேண்டும். கர்மாப்படி பல உயிர்கள் பிறப்பதற்கு காமமும் வேணத்தான் வேண்டும். கர்மாவை தீர்த்து கொள்வதற்காகவே நாமும் அது தீருகிற வரை லோகத்தில் வாழத்தான் வேண்டும். இதே மாதிரி மற்றவர்களுக்கு சான்ஸ் கொடுப்பதற்காக அவர்களுக்கு ஜென்மாவை தர வேண்டுமென்றால் பொருள் சேர்க்கவும் காமத்தை அனுபவிக்கவும் வேண்டும் தானே. கர்மாவை விட்டு சந்நியாசியானவர்களுக்கும் ஆகாரம் வேண்டியிருப்பதால் அதை போடுவதற்கு கிரகஸ்தன் இருந்துதானே ஆக வேண்டும். ஆகவே எப்படி பார்த்தாலும் கிரகஸ்தாசிரமம் இருக்கத்தான் வேண்டும். லோகத்தில் எல்லாரும் சந்நியாசியாவது நடக்காத காரியம். ஆகையால் இதிலே தர்மத்தோடு வாழ்ந்து பிரம்மச்சாரிக்கும் சந்நியாசிக்கும் கூட வாழ்க்கை தேவைகளை பூர்த்தி செய்து தருகிற கிரகஸ்தாசிரமியைத்தான் சாஸ்திரங்கள் ரொம்பவும் சிறப்பித்து சமூகத்தின் பேக்போன் என்று கொண்டாடுகின்றன. பிரம்மச்சரிய ஆசிரமத்தில் படித்து முடித்து விஷயங்களை தெரிந்து கொண்டு நல்லறிவையும் நற்குணங்களையும் பெற்றபின் தர்மப்படி கர்மானுஷ்டானம் பண்ணுவதற்காக விவாகம் செய்து கொள்ள வேண்டும். விவாகத்தை நாற்பது சம்ஸ்காரங்களில் ஒன்றாக வைத்திருக்கிறது. அதாவது ஜீவனை பரிசுத்தி பண்ணுகிற புண்ணிய கர்மாவாக வைத்திருக்கிறது. இந்திரியத்தை நெறிப்படுத்தி ஒரே ஒருத்தர் விஷயமாக போகும்படி சீராக்கி தருவது என்பதோடு சகல தர்மங்களையும் நடத்துவதற்கும் ஒரு ஆசிரமமாக அமைந்த கிரகஸ்தாசிரமத்துக்கு பூர்வாங்கமே விவாகம், பிரம்மச்சரியாசிரமத்துக்கு உபநயனம் போல. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.